ஹலோ வியூவர்ஸ், இந்த காணொலியில நம்ம பேச போறது பத்திரிகையாளர் மணி அவர்கள் சீமான தாறுமாறா புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமானோட சம்பவம் தரமா இருக்கும் அப்படிங்கிறதையும் சமீபத்திய அவருடைய பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியலை பார்த்து பிரமிக்காத அரசியல் விமர்சகர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு நகர்வையும் ரொம்ப கால்குலேட்டிவா எடுத்து வைத்து அதன் மூலமாக தான் மக்கள் மத்தியில ஆதரவை பெற்றுட்டு வர்றாரு. அதுலயும் சமீபத்துல அவர் நடத்திய சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமர் நில மீட்பு குறித்தான பேரணி அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களாலும் புறக்கணிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா பெரும்பாலான ஊடகவியலாளர்கள் சீமான் அவர்களுடைய இந்த பேரணியை பாராட்டியிருந்தாங்க. ரொம்ப முக்கியமா மூத்த ஜேர்னலிஸ்ட் பத்திரிகையாளர் மணி அவர்கள் சீமான் அவர்களுடைய இந்த பேரணி அப்படிங்கிறது திமுகவினருக்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. திமுகவில் இருக்கக்கூடிய பல ஆண்டைகள், அதாவது அவர்கள் தமிழினத்தை சாராதவர்கள், ஆனா பெரிய அளவு தமிழ்நாட்டுல உள்ள அதிகாரத்தை நிலபுலங்களை உபயோகிப்பவர்களாக இருக்கிறாங்க. அவர்கள் அனைவருக்குமே சீமானுடைய எழுச்சி அப்படிங்கிறது அச்சத்தை கொடுக்கு. இந்த பேரணியும் ரொம்ப சரியா சீமான் அவர்களால் திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கு. இதுவும் திமுகவுக்கு ஒரு பெரிய குடைச்சல் கொடுத்திருக்கு. ரொம்ப முக்கியமா சீமான் அவர்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சரியான கோரிக்கை தான். இங்க சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நடத்தப்பட்டே தீரணும், அது மாநில அரசால நடத்தப்பட முடியும். ஆனா ஆளும் திமுக அரசு அதுக்கு பயந்து நடுங்குறாங்க அப்படின்ட்டு ஏகத்துக்கும் சீமான் அவர்களுடைய அரசியலை புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான் அவர்கள் இப்படி ஹைலைட் பண்ணக்கூடிய இஷ்யூ அனைத்துமே சீமானுக்கு மக்கள் மத்தியில நன்மதிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது பத்திரிகையாளர் மணி அவர்களுடைய பார்வை இருக்கு. பத்திரிகையாளர் மணி மட்டும் இல்லாம பல்வேறு ஜேர்னலிஸ்டுமே சீமான் அவர்கள் மீனவர்களுக்காக நிக்கிறதா இருக்கட்டும், பஞ்சமர் நில மீட்புக்காக ஆதி தமிழ் குடிகளுக்காக நிற்கிறதா இருக்கட்டும் அப்படின்ட்டு சீமானுடைய அரசியல் ரொம்பவே அனைவராலும் பாராட்டப்படதான் செய்யுது. இனி வரக்கூடிய நாட்கள்லையும் சீமான் அவர்களுடைய அரசியல் அனைவருமே கட்சி பேதமின்றி பாராட்டுவாங்க அப்படிங்கிறதும் தெள்ள தெளிவாகுது.